லாஸ்ட் பார்ட்ல செக்ரட்டரி இறந்த உடனேயும் அவளுடைய ஹஸ்பண்டோ ரத்தத்துக்கு ரத்தம் பழிக்கு பழி அப்படின்னு சொல்லிட்டு பழி வாங்குறதுக்காக கிளம்பிடுறான். இந்த பக்கம் நம்மளோட ஹீரோயின் வந்து அந்த லாயரை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாளா, அதனால தன்னுடைய மேரேஜுக்கான ரிங்கை வந்து செலக்ட் பண்ணிட்டு இருக்க அந்த இடத்துக்கு வரக்கூடிய செக்ரட்டரியோட ஹஸ்பண்டோ நம்ம ஹீரோயினை கடத்திட்டு போயிடுறான். சரி இவ்வளோ தான் கடத்திட்டு போயிருப்பான் அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த இடத்துல நம்ம ஹீரோவையும் கடத்தி வச்சிருக்கானா. நீங்கள் ரெண்டு பேர் தான் என் ஒய்ஃபோட சாவுக்கு காரணம், உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ஹீரோவோ என்ன என்ன வேணாலும் பண்ணிக்கோ, ஆனால் வந்து என்னுடைய ஒய்ஃப் அதாவது நம்மளுடைய ஹீரோயினை மட்டும் விட்டுடு, அவளுக்கு வந்துட்டு இதில் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இப்போ நம்ம ஹீரோயின் டென்ஷன் ஆயிராளா. ஹீரோவை பார்த்துட்டு தேவையில்லாமல் இந்த மாதிரி சிம்பத்தி கிரியேட் பண்ணிட்டு இருக்காத, உன்னுடைய இந்த கன்சர்ன் எனக்கு தேவையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த செக்ரட்டரியோட ஹஸ்பண்டை பார்த்துட்டு இங்கே பாரு, உன்னுடைய ஒய்ஃப் வந்து அவள் என்ன தப்பு பண்ணாலோ அதுக்கான பலனை தான் அனுபவிச்சிருக்கா அப்படின்னு சொல்ல இப்போ அவனுக்கு கோவம் வந்துடுதா. நம்ம ஹீரோயினோட கணத்துலேயே ஓங்கி ஆரம்பிச்சிடுறான். இப்போ ஹீரோவோ என்னுடைய ஒய்ஃபை வந்து அடிக்காத அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டுட்டு இருக்கானா, அவளை விட்டுரு, அதுக்கு பதிலாக நான் என்ன வேணா பண்றேன் அப்படின்னு சொல்ல இப்போ இந்த செக்ரட்டரியோட ஹஸ்பண்ட் ஒரு கிளாஸ் எடுத்துட்டு வந்து நம்ம ஹீரோ கிட்ட காமிச்சு இதுல இருக்கக்கூடியதை நீ வந்து குடிப்பியா என்னன்னு கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்ல இப்போ நம்ம ஹீரோவும் சரி நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கானா. இப்போ நம்ம ஹீரோயினும் போதுன்னு எடுத்து உன்னுடைய கன்சர்ன் எனக்கு தேவையில்லைன்னு சொன்னேன்ல அப்படின்னு சொல்ல இப்போ இந்த செக்ரட்டரியோட ஹஸ்பண்ட் வந்துட்டு மறுபடியும் வந்து நம்ம ஹீரோயினை அடிக்கிறானா. நம்ம ஹீரோ கட்டெல்லாம் அவுத்துட்டு அவன் கூட போய் சண்டை போட்டுட்டு இருக்கான். இப்போ அவனை கீழே தள்ளி விட்டுட்டு நம்ம ஹீரோயினை கூப்பிட்டுட்டு அந்த இடத்த விட்டு ஓடுறதுக்கு ட்ரை பண்றானா. அதுக்குள்ள கீழே விழுந்து கிடந்தவன் ஒரு கத்தி எடுத்துட்டு நம்ம ஹீரோயினை கொலை பண்றதுக்காக வரான். உடலை வந்து நம்மளோட ஹீரோ புகுந்துறானா, இதுல அவனுடைய வயிற்றுலேயே வந்து குத்திடுறான். இதை பார்த்துட்டு நம்மளோட ஹீரோயின் பயங்கரமா ஷாக் ஆயிர பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கம்பி எடுத்துட்டு அவனுடைய தலையிலேயே அடிச்சு கீழே தள்ளி விட்டுறாளா. அவனும் என்னையுமே நீ அடிச்சிட்டியா அப்படின்னு சொல்லி கோவப்பட்டுட்டு இருக்கானா. இப்போ நம்ம ஹீரோயினும் பிறகு ஆக்சுவலா இந்த ஆனியான் அதாவது அந்த சின்ன பொண்ணு இருப்பா இல்லையா, அவளுடைய அப்பா வந்துட்டு நீ தானே அவளுடைய அம்மாவும் இறந்து போயிட்டா, நீயும் இப்போ வந்து ஜெயிலுக்கு போக போற அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணோட ஃபியூச்சரை பத்தி கொஞ்சமாவது யோசிச்சியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காளா. அவனும் என்னுடைய ஒய்ஃப் வந்து ஹாஸ்பிட்டலில் இறந்து போனதுக்கு பிறகு என்னுடைய பொண்ணு வந்து பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிட்டா, தன்னுடைய அம்மாவோட பேரை சொல்லி கத்திட்டே ரோட்டில் ஓடிட்டு இருந்தாளா, ஆப்போசிட்டில் வரக்கூடிய கார் மோதி அவளும் என்னை விட்டு போயிட்டா அப்படின்னு சொல்ல இதை கேட்டுட்டு நம்ம ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே ஷாக் ஆயிடுறாங்களா. என் ஒய்ஃபும் இல்லை பொண்ணும் போயிட்டா, இனிமேல் நான் யாருக்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறானா. நம்மளோட ஹீரோயினை வந்து கத்தியால் வந்து குத்துறதுக்காக இப்போ நம்ம ஹீரோ வந்து தடுத்து நிறுத்துறான். உடனே அவனுடைய கால்லேயே ஓங்கி வந்து எட்டி அவனுடைய காலை வந்து உடைச்சிடுறான். இப்போ தான் கையில் இருக்கக்கூடிய ஒரு ரிமோட்டை எடுத்துட்டு இந்த இடத்துல பாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன், இதை வந்துட்டு நான் ஆன் பண்ண போறேன், நம்ம எல்லாருமே சேர்ந்து சாவோம் அப்படின்னு அதை ப்ரெஸ் பண்ணுறதுக்காக போக இந்த பக்கம் நம்மளுடைய ஹீரோயினோ போச்சு, நம்ம வந்து இந்த இடத்துல சாக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருக்கான். அந்நேரம் பார்த்து ஒரு கன் சவுண்ட் கேட்குது. யாருன்னு பார்த்தா நம்மளுடைய லாயர் இருக்கான் இல்லையா, போலீஸை கூட்டிட்டு வந்து நம்ம ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேர்த்தையும் காப்பாற்றி கூட்டிட்டு போயிடுறான். அவன் அங்கே இருந்து கிளம்பும் போது நம்மளுடைய ஹீரோவோ இங்கே பாரு, ஒரே ஒரு தடவை எனக்கு வாய்ப்பு கொடு, என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஹீரோயினோ இதுக்கு முன்னாடி ஒன்று அளவுக்கு அதிகமாக காதலிச்சேன், அது உண்மைதான், ஆனால் இப்போ துளி அளவு கூட உன் மேலே காதல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு லாயர் கூட அங்கேருந்து வெளியில போயிடுறாளா. இப்போ ஹாஸ்பிட்டலில் செக்கப் முடிச்சுட்டு வெளியில வந்தா அந்த இடத்துல நம்ம ஹீரோவோட அம்மா டாக்டர் கிட்ட பேசிட்டு இருக்காங்களா. டாக்டர் இனிமேல் உங்க பையனால எந்திரிச்சு நடக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரா. அது மட்டும் இல்லாமல் ட்ரீட்மெண்ட்டுக்கான செலவை வந்து பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்ல அவங்க கம்பெனி கையை விட்டு போயிடுச்சு, இனிமேல் ட்ரீட்மெண்ட்டுக்கான பணத்துக்கு நான் எங்கே போவேன் அப்படின்னு சொல்லி தனக்குள்ளேயே வந்து பேசிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஹீரோயினும் லாயரை பார்த்து எனக்கு ஒரு உதவி பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாளா. அவன் எனக்கு நல்லாவே தெரியும், அதாவது வந்து உன் ஹஸ்பண்டோட ஃபேமிலிக்கு உதவி பண்ணணும் அதானே அப்படின்னு சொல்லி கேட்க அவளும் ஆமாம் அப்படின்னு சொல்கிறாளா. அதே போல் அவனும் ஹெல்ப் பண்ண இப்போ ஹீரோயின் லாயர் ரெண்டு பேரும் வந்துட்டு அதிகாரப்பூர்வமாக வந்துட்டு மேரேஜ் பண்ணிக்கிறாங்களா. அதுக்கான சர்டிஃபிகேட்டை பார்த்து ரெண்டு பேரும் இப்போ சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோவும் நடக்க முடியாமல் இப்போ ஒரு வீல் சேர்ல உட்காந்துருக்கானா. அவனுடைய அம்மா வந்து தள்ளிட்டு வராங்க. இப்போ வந்துட்டு நம்ம ஹீரோயினை பார்த்துட்டு அவங்க அம்மா கிட்ட, அம்மா ஆக்சுவலாக இந்த உலகத்துலேயே நான் வந்துட்டு அதிகமாக வந்து என்னுடைய ஒய்ஃபை தான் காதலிச்சேன் அப்படின்னு சொல்ல அவங்களும் ஆமாம் அப்படின்னு சொல்லி தலையாட்டுறாங்களா. ஆனால் மறுபடியும் அவ கூட வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைக்கவே கிடைக்காதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ண அவங்களும் அவள் வந்து ரொம்ப நல்லவ, அதனால தான் மறுபடியும் நம்மளுடைய கம்பெனியை நம்மக்கிட்டேயே வந்து ஒப்படைச்சிட்டு போயிட்டா, கவலைப்படாதப்பா, எப்பயாவது அவளை வந்து நீ மீட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களா. இப்போ நம்ம ஹீரோ வந்து என்ன பண்ணுறான்னா ஹீரோயின் தனக்கு போட்டு அந்த ரிங்கை எடுத்து அதுக்கு கிஸ் பண்ணிட்டே அழுதுட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் லாயரும் நம்ம ஹீரோயினோட கையில் வந்து ரிங்கை போட்டு விட்டு எல்லாரும் முன்னாடியும் ஒரு கிராண்டான வந்து வெட்டிங் வந்து நடந்துட்டு இருக்கான். அன்னைக்கு ராத்திரி வந்து நம்ம ஹீரோயின் கிட்ட ஆக்சுவலாக நான் உண்மையிலேயே வந்துட்டு ஒரு லாயரே கிடையாது, நான் உண்மையாக உன்னை வந்து காதலிச்சேன், அதனால உன்னுடைய தாத்தா மூலமாக உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரியெல்லாம் வந்து சொன்னோம் அப்படின்னு சொல்ல இப்போ நம்ம ஹீரோயினும் வந்து அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாளா. கொஞ்சம் மாதங்கள்லேயே ரெண்டு பேத்துக்கும் அழகான வந்துட்டு ஆண் குழந்தை பெண் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு ட்வின்ஸ் வந்து பறக்குது. இப்போ ரெண்டு குழந்தைங்களையும் தன் கையில் வச்சுட்டு நம்ம ஹீரோயின் வந்து அவள் ஹஸ்பண்டோட சந்தோஷமாக இருக்கா. அதோட இந்த கதையை நல்லபடியாக முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், நம்மளை எப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.